அஸ்ஸலாமு அலைக்கும் கரீம் பாய்.
வலைக்கும் சலாம். அஸ்பாக் பாய், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ். ஃபஜ்ர் தொழுதாதாங்க ராஹத்தா இருக்கு.
தொழுதாலே புத்துணர்ச்சி தான்.
கண்டிப்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அஷ்ஃபாக் பாய், கரீம் பாய்,
வலைக்கும் சலாம்.
வலைக்கும் சலாம் மௌலானா.
அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். உண்மையிலேயே வந்து ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதா அந்த நாள் முழுக்க கிடைக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன். அந்த ஃபஜ்ருடைய சிறப்புகள் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீங்க சொல்லுங்க மௌலானா.
அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு அடியார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகுவாங்களோ அன்றைய நாள் முழுக்க அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லுவாங்க, எந்த ஒரு அடியார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறாங்களோ அன்றைய நாட்கள் ஏற்படக்கூடிய எல்லா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க.
மாஷா அல்லாஹ், இவ்வளோ சிறப்புகள் இருக்கா?
நமக்கே தெரியாம போச்சு. மக்கள் எல்லாரும் இந்த சிறப்புகளை அடைஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.